திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே உள்ள நாகநதியில் அமைந்துள்ள கொளத்தூர் ஏரியின் அவல நிலைக்கு யார் காரணம்? திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே உள்ள நாகநதியில் அமைந்துள்ள கொளத்தூர் ஏரியின் அவல நிலைக்கு யார் காரணம்?
அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணி. திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர் ஏரி. திருவண்ணாமலை மாவட்டம் கொளத்தூர் ஏரி. இது வந்து காட்டுக்காநல்லூர் ரோடு. இங்கே பாருங்க, இது வந்து தாய் ஏரி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கே மழை பெய்யுதோ இல்லையோ, முதல்ல வந்து நிரம்பி இது கோடி போகிற ஃபஸ்ட்டு முதல்ல கோடி போகிற ஏரி இதுதான். பார்த்துக்கோங்க. ஏரிக்குள்ளே பாருங்க, என்ன அழகாக மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க ஏரிக்குள்ள. ஆனால் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன நிலவரங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு வந்து நான் பக்கத்திலேயே இருக்கிற நாகநதியிலிருந்து தண்ணி இதுக்கு வருது. அந்த நாகநதி ஆற்றுல வந்து எங்கேயோ ஜவ்வாது மழை பெஞ்சா கூட உடனே இங்கே வந்துடும். 1933லேயே ஆங்கிலேயர்கள் வந்து 5 கிலோமீட்டரு அங்கே ஒரு தடுப்பணை கட்டி.
முன்னதாக ஏரியின் பாதுகாப்பு குறித்து ஆரணி RTO Dhanalakshmi நேரில் ஆய்வு செய்தார். அவருடன் வருவாய் ஆய்வாளர் ரமேஷ் பாபு, VAO Reginald James ஆகியோர் உடனிருந்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் கொளத்தூர் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியில் இன்றைக்கு நிரம்பி வழிந்துள்ளது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நிரம்பி வழிந்துள்ளதை கிராமத்தின் சார்பாக மலர் தூவி பூஜை செய்து இன்றைக்கு கோடி விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஏரி நிரம்பினால் 10 ஏரி நிரம்புவதற்கு வாய்ப்பு அமையும். முதல் முதலாக கொளத்தூர் ஏரி நிரம்பியுள்ளது. அதற்கடுத்து கண்ணமங்கலம், அம்மாபாளையம், அழகுசேனை, ஆண்டிப்பாளையம் போன்ற ஏரிகள்லாம் நிரம்பி மேல்நகர், ஒன்னுபுரம், வண்ணாங்குளம், ராமசாமி குப்பம் போன்ற ஏரிகள் நிரம்புவதற்கு ஏதுவாக அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இது நிரம்பி வழிந்தால் விவசாயிகள் பெரு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே உள்ள நாகநதியில் அமைந்துள்ள கொளத்தூர் ஏரியின் அவல நிலைக்கு யார் காரணம்? திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே உள்ள நாகநதியில் அமைந்துள்ள கொளத்தூர் ஏரியின் அவல நிலைக்கு யார் காரணம்?